நீங்க அதுக்காக இருக்கிற கொஞ்ச வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? கேரண்டி இல்லாத வாழ்க்கை. அல்லேலூயா. ஒரு சிலர் இன்னைக்கு இருக்கிறாங்க, போய் தூங்குறாங்க, காலைல பார்த்தா அவங்க இல்லையே, அவங்க திடீர்னு வந்து பாத்ரூம்ல குளிச்சிருந்தாங்க, அங்கேயே மயக்கடிச்சு விழுந்துட்டாங்க, அப்புறம் ஒண்ணுமே இல்லை, பேச்சு மூச்சு இல்லை, அவ்வளவுதான். அல்லேலூயா. ஆனா நம்மளுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதல்ல. அல்லேலூயா. அதனால இருக்கிற அந்த கொஞ்ச வாழ்க்கையில நம் சமாதானமாய் வாழ நாம் கற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னுடைய சமாதானத்தையே நான் வைத்து போகிறேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய கோபம்லாம் எப்படி என்ன பண்ணணுமா? தணிஞ்சிடணுமா. சூரியன் மறையிறதுக்குள்ள, காலையில அவர் கையில சண்டை போட்டா சாயங்காலத்துக்குள்ள சரிங்க நான் என் மேலதான் தப்பு இருக்குது, என்னை மன்னிச்சிடுங்க, தெரியாம உங்களை பேசிட்டேன் அப்படின்னு கேட்பீங்களா? என்னால பிரச்சனையே கிடையாது என் குடும்பத்துல. அல்லேலூயா. எல்லா பிரச்சனைக்கு காரணம் எங்க வீட்டுக்காரர் தான், எல்லா பிரச்சனைக்கு காரணம் எங்க மாமியார் தான், எல்லா பிரச்சனைக்கு காரணம் அவங்க அக்கா தான் காரணம். அல்லேலூயா. ஆனா அப்படி இல்லை, நான் தான் இந்த பிரச்சனை காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம சமாதானமாய் போகும் பொழுது உண்மையாகவே இந்த சமாதானம் உங்கள் வாழ்க்கையில நீடித்திருக்கும். அல்லேலூயா. அப்ப உயிர்த்தெழுந்த இயேசு என்ன கொடுக்கிறாரு? முதலாவதுமா அவருடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறாரு. அல்லேலூயா. சரி, ரெண்டாவது உயிரோடு எழுந்த இயேசு என்ன கொடுக்கிறாரு? யோவான் 20:22. சீக்கிரம் வாசிங்க, சீக்கிரம் எல்லாம் வசனம் எடுத்து பாருங்க.
அவர்கள் மேல் ஊதி, அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அல்லேலூயா. அவங்க மேல என்ன பண்றாரா? ஊதுறார். அல்லேலூயா. ஆமா, இயேசு வந்து எங்க போக போறாரு சொல்லுங்க? உயிர்த்தெழுந்து பிதா வீட்டுக்கு போக போறார். அவங்க கையில சொல்றாரு, நான் போய் உங்களுக்கு யாரை அனுப்புறேன்? ஒரு தேற்றரவாளனை அனுப்புகிறேன். அல்லேலூயா. யோவான் 16வது அதிகாரத்துல 7வது வசனம் படிங்க. யோவான் 16:7.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும்.
ஏ ஏ
நான் போகாதிருந்தால் உங்களிடத்தில் வரார்.
ஆ ஆ
நான் போவேனே ஆகில் அவர் உங்களிடத்திற்கு அனுப்புவேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் பரலோகத்துக்கு போகலன்னா தேற்றரவாளன் என்ன பண்ண மாட்டாரு?
வரமாட்டார்.
வரமாட்டாரு. நான் போகிறது புரோஜனமா இருக்கும் இயேசு சொல்றார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த தேற்றரவாளனை தான் வந்து சீஷர்கள் மேல அவர் என்ன செய்யறாரு? ஊதுகிறார். ஊதி நீங்கள் பரிசுத்த ஆவியை என்ன பண்ணுங்க?
பெற்றுக்கொள்.
பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னைக்கு நிறைய பேர் இந்த பரிசுத்த ஆவியே இல்லாம வாழ்வாங்க. வேற ஆவியோடு தான் அவங்க வாழ்ந்துட்டு நிற்பாங்க. தூக்கத்தின் ஆவி, பலவீனத்தின் ஆவி, சோர்வின் ஆவி, கன நித்திரையின் ஆவி. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா இந்த ஒரே ஒரு ஆவியானவர் மட்டும் வேணான்னு நினைக்கிறாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
வாசிங்க, 8வது வசனம் படிங்க.
அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
யோவான் 14. ஏ ஏ ஏ ஏ இந்த ஆவியானவர் வந்து வர்றது நமக்கு புரோஜனமா தான் வராரு. அல்லேலூயா. ஒரு சிலர் வராங்கன்னா ஐயோ ஏன் தான் அவங்க வராங்கன்னு தெரியலையே அப்படின்னு நினைப்பாங்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆனா இந்த ஆவியானவர் ஏன் வராருன்னா நமக்கு புரோஜனமானதை செய்யும்படி.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அவர் வந்து நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் பாவத்தை குறித்தும் கண்டித்து என்ன பண்ணுவாரா?
உணர்த்துவார்.
உணர்த்துவார். நீ கோபப்பட்டுறக்கூடாதுப்பா, நீ கொஞ்சம் அமைதியாயிரு, நீ கொஞ்சம் அமைதியாயிருமா அப்படின்னு யாரோ உள்ளத்துல பேசுற மாதிரி இருக்கும்.
ஆமென்.
நீ வந்து மனசாட்சி நினச்சிருக்கோம். மனசாட்சி எவ்வளோ நாளாக பேசின்னு இருக்குது, அதை மீறி தான் அது எல்லாமே செய்யுது. ஆனால் இந்த ஆவியானவர் உன் மனசு உள்ளத்துல இருந்து அவர் பேசுவார்.
ஆமென்.
நீ இந்த இடத்துல பொறுமையாக இருக்கணும், இந்த இடத்துல நீ அமைதியாக இருக்கணும், இந்த இடத்துல பேசக்கூடாது, இந்த இடத்துல நீ பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆவியானவர் நம்ம கைட் பண்ணுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் கண்டித்து உணர்த்துவார். அல்லேலூயா. எதை குறிச்சுமா? நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் பாவத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார்.
பாவத்தை உணர்த்துவார்.
அப்ப இந்த பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நம்ம என்ன அடைவோமா? பலன் அடைவோம். அல்லேலூயா. அப்போஸ்தலர் 1:8 படிங்களேன். அப்போஸ்தலர் 1:8 சீக்கிரம் படிங்க.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ அல்லேலூயா.
அல்லேலூயா.
பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்திலே வரும்போது நீங்க எப்படி இருப்பீங்களா? பலன் அடைவோம். நமக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் வரும்.
ஆமென்.
அல்லேலூயா. அதனால தான் சொல்றார், பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வான்.
அல்லேலூயா. சொல்வார்.
அல்லேலூயா. அப்ப பரிசுத்த ஆவியானவர் வந்தா உனக்கு ஸ்ட்ரென்த் வரும். அப்புறம் நம்ம ஆண்டவருக்காக ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழலாம்.
ஓகே.
அல்லேலூயா. அந்த சீஷர்கள் பயந்திருந்த அந்த சீஷர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு இந்த பேதுருடைய ஒரே மெசேஜ்ல 3000 பேர் 5000 பேர் என்ன ஆனாங்களாம்?
அல்லேலூயா. ரட்சிக்கப்படும்.
ரட்சிக்கப்பட்டார்கள். ரட்சிக்கப்பட்டு அந்த நாட்களிலே ஞானஸ்தானம் எடுத்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, அப்ப அந்த பரிசுத்த ஆவியானவர் ஏன் வராருன்னா உன்னுடைய பயத்தை நீக்கும்படி, இயேசுவுக்காக சாட்சியாய் வாழும்படி.
அல்லேலூயா.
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 அப்ப அந்த பரிசுத்த ஆவியான நமக்கு வேணும். அல்லேலூயா. கேட்கணும். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியை நீங்க என்ன படுத்தாதீருங்க, துக்கப்படுத்தாதிருங்கள். எபேசியர் 4:31 வாசிங்க. எபேசியர் படிங்க. எபேசியர் 4:31.
அன்றியும் நீங்கள்
30வது வசனம்.
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
துக்கப்படுத்தக்கூடாது. அல்லேலூயா. நீ சும்மா அவரை துக்கப்படுத்த, வீட்டுக்காரர் நினச்சி துக்கப்படுத்த போற. அல்லேலூயா. வீட்டுக்காரர் ஏதோ தலையெழுத்துன்னு வாழ்ந்துட்டு போவார். ஆனால் அந்த பரிசுத்த ஆவியானவர் அப்படி இல்லை. அல்லேலூயா. அவர் வந்து வரும்போது தான் ஆரவாரத்தோடு வருவார். அவர் போறது உனக்கு தெரியவே தெரியாது. அல்லேலூயா. அப்போ அந்த பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுத்தாமல் இருந்தா, ஆதி அப்போஸ்தலருடைய காலத்திலே இந்த பரிசுத்த ஆவியானவர் அவங்களை கொண்டு பலத்த காரியங்களை செய்தார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னாங்களாம். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த சீஷர்களுடைய உருமாறுகளை கொண்டு போய் வியாதிஸ்தர் மேல போடும்போது வியாதியெல்லாம் குணமாகுமா. பேதுருடைய நிழல் படும்படி வியாதிஸ்தரெல்லாம் வந்து போற வழியிலே வச்சிருப்பாங்களாம். அல்லேலூயா. அப்ப அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு அவ்வளவு வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ரெண்டாவது உயிர்த்தெழுந்த இயேசு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நீங்க நிறைய பேர் பரிசுத்த ஆவியை பெற்றிருப்பாங்க, வெறும் அந்நிய பாஷையோட இருக்கும். சர்ச்சுக்கு வந்தாங்கன்னா அந்நிய பாஷை பேசுவாங்க, வீட்டுக்கு போனா வேற பாஷை பேசுவாங்க, அப்புறம் சர்ச்சுக்கு வந்தா அந்நிய பாஷை பேசுவாங்க, அவ்வளவுதான். இந்த ஆவியானவர் இப்படியே அந்நிய பாஷை பேசுறதுக்கு மட்டுமல்ல, உன்னை கொண்டு இந்த உலகத்திலே அந்த ஆவியானவர் பலத்த காரியங்களை செய்யும்படி. அல்லேலூயா. இயேசுவை அறியாத அநேக ஜனங்களுக்கு இயேசுவினுடைய அன்பை நீங்க என்ன பண்ணணும், சொல்லும்படிதான் அந்த ஆவியானவர் உங்களுக்கு ஊற்றப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா. உங்கள் ஆவியை நீங்க என்ன பண்ணாதிருங்கள், அவித்து போடாதிருங்கள். நிறைய பேர் அவங்க ஆவி என்ன பண்ணுவாங்க, உலக கவலை. அல்லேலூயா. ஐஸ்வர்யத்தின் மயக்கம், உலக கவலை. உலகத்துல அவங்கெல்லாம் அப்படி இருக்கிறாங்க, நான் அப்படி இருக்கிறேன், உலகத்துல எவ்வளோ ஜாலியா இருக்கிறாங்க. பணக்காரங்களை பார்த்தாவே ஒரு சிலருக்கு என்ன இருக்கு, அவங்கெல்லாம் வந்து நல்லா தான் இருக்கிறாங்க. அவங்க வீட்டில் போய் கேட்டால் தான் தெரியும் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது. அல்லேலூயா. நீயாவது 3 வேளை நல்லா சாப்பிடுவ, அவங்க 3 வேளை சாப்பிடவே முடியாது. அல்லேலூயா. அவ்வளோ கஷ்டத்துல வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்ப இந்த ஆவியானவர் ரெண்டாவது என்ன செய்வார்னா, உன்னை பலப்படுத்துவார். அவருக்காக இந்த பூமியில நீ சாட்சியாய் வாழும்படி செய்வார் அப்படின்னு வேதம் சொல்லுது. அடுத்து மூன்றாவது, இந்த உயிர்த்தெழுந்த இயேசு என்ன செய்கிறார்? மத்தேயு 28:20 படிங்க. மத்தேயு 28:20 சீக்கிரம் படிங்கம்மா, எடுத்தவங்க.
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
ஆ ஆ
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
ஆ
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா. பாருங்க, இயேசு என்ன சொல்றாரு அப்படின்னா, உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொல்றாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, எல்லாரும் வந்து ஒரு நாள் நம்மளை கைவிட்டு போயிடுவாங்க, அப்படிதானே? வீட்டுக்காருக்கு டைம் வந்தால் அவர் முன்னாடி போயிடுவார். இல்லை ஒருவேளை உங்களுக்கு டைம் வந்தால் நீங்கள் முன்னாடி போயிடுவீங்க அவரை விட்டு. அல்லேலூயா. ஆனால் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். அல்லேலூயா. பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா அவங்க அவங்க அவங்கவுங்க ஃபேமிலியை தான் பார்ப்பாங்க. என்னம்மா அம்மா கையில் ஒரு ஃபோன் கூட பண்ணல, அம்மா கையில் பேசல, அப்பா கையில் பேசல, என் குடும்பத்தை பார்க்கறதுக்கே எனக்கு டைம் பத்த மாட்டேங்குது, இதில் வேற உனக்கு வேற ஃபோன் பண்ணணும், உன்னை வேற விசாரிக்கணும், சாப்பிட்டியா, பாத்ரூம் போனியா, இதெல்லாம் கேட்பாங்களா? உன் வேலையை நீ செஞ்சுக்க தெரியாது உனக்கு, சும்மா நான் மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் பேசுவேன் அப்படிலாம் பேசுகிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். அல்லேலூயா. ஆனால் இயேசு சொல்றாரு, உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் கூடவே இருப்பேன்னு சொல்றாரு. அல்லேலூயா. ஏசாயா 41:10 படிங்க.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
ஏ ஏ ஏ ஏ
திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
ஏ ஏ.
என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
பாருங்க, இயேசு சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்றாரு. அல்லேலூயா. உன் கூடவே நான் என்ன பண்றேன்? இருக்கிறேன். யோசுவா 1:5 படிங்க. யோசுவா 1:5.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
ஏ ஏ
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன்.
ஏ ஏ
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
ஏ. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, இந்த யோசுவாவுக்கு ஒரே பயம், மோசே போய் சேர்ந்துட்டாரு, இந்த ஜனங்களை எப்படி மேய்க்கிறது, மோசையே இந்த ஜனங்க விட்டு வைக்கல, ஆனா என்னை எப்படி என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி யோசுவா பயந்தார். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் யோசுவா கையில சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அந்த வார்த்தையை ஆண்டவர் மாறவே பண்ணல. அப்படியே யோசுவாவோடு இருந்து யோசுவா அந்த கானான் தேசத்தை பங்கிட்டு கொடுக்கும்படி கர்த்தர் செய்தார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அவர் சொன்னது போல உலகத்தின் முடிவு பரியந்தம் அவர் கூடவே இருப்பார். அல்லேலூயா. எல்லாருக்கும் ஒரு ஒரு டைம் வரும்போது அவங்க அவங்க நம்மளை விட்டு என்ன ஆயிடுவாங்க, பிரிந்து போகத்தக்கதான சூழ்நிலைகளுக்குள்ளே நாம் தள்ளப்படுவோம். அல்லேலூயா. யாருமே நம்ம கூட இல்லாத சூழ்நிலை நமக்கு வரும். ஆனா இயேசு உன்னை கூடவே இருப்பாரு. அல்லேலூயா. அவரை உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டார். அல்லேலூயா. பாருங்க, ஒரு ஊழியக்கார் வந்து என்ன பண்ணாராம், நடந்து வந்துட்டே இருந்தாராம் அந்த கடலோரமா. அப்ப கடலோரமா நடக்கும்போது கொஞ்சம் இடத்துல பார்த்தா ரெண்டு பேர் நடக்கிற மாதிரி என்ன ஆச்சாம், கால் தெரியுதான். அப்புறம் கொஞ்ச தூரம் போனால் ஒரே ஒருத்தருடைய கால அடையாளம் தான் தெரியுதான். அப்போ அந்த ஊழியக்காரர் கேட்டாராம், ஆண்டவரே நீங்கள் என் கூட இல்லையான்னு சொல்லி. ஆண்டவர் சொன்னாரா, நான் உன்னை என் தோளிலே சுமந்து கொண்டு வந்தேன். இந்த கால் தடையெல்லாம் என்னுடைய தடயம். கொஞ்சம் தூரம் தான் நீ என்ன பண்ண, என் கூட நடந்து வந்த. நடக்க முடியாத சூழ்நிலையிலே என்னுடைய தோளிலே உன்னை சுமந்து கொண்டு வந்தேன் என்று சொன்னார். அல்லேலூயா. அப்ப அந்த உலகத்திலே நம் நடக்கக்கூடாத ஒரு சூழ்நிலைக்குள்ளே நாம் தள்ளப்படுவோம், கஷ்டப்படுவோம். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணுவார், நம்ம அப்படியே தூக்கி அப்படியே தோள் மேலே வைப்பார். அல்லேலூயா. பாருங்க, பிள்ளைங்களெல்லாம் பெரிய பெற்றவங்க ஒரு 2 வயசு 3 வயசு வரையும் தூக்குவாங்க. அதுக்கு மேலே தூக்குவாங்களா? ஐயோ பெரிய பாரமா நினைப்பாங்க. அல்லேலூயா. ஆனா நம்முடைய ஆண்டவர் மரண பரியந்தம் நம்மை அவருடைய தோளிலே சுமந்து நம்ம கூடவே இருப்பார். அல்லேலூயா. அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. நம்ம எல்லாம் எழுந்து நின்று ஆண்டவர் நம்மோடு கூட பேசின வார்த்தைக்காக நம்ம எல்லாம் கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ண போறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Praise the Lord, praise the Lord, praise the Lord. நம்ம யாவரும் எழுந்து நின்று, எழுந்து நின்று நம்ம ஜெபம் பண்ணலாம். எல்லாம் கண்ணை மூடி, கண்ணை மூடி, கண்ணை மூடி. ஆண்டவரே, ஓ உயிரோடு எழுந்த இயேசு, உயிரோடு இருந்த இயேசு உன்னுடைய பயத்தெல்லாம் நீக்கி உனக்கு சமாதானத்தை தருகிறார். ஒருவேளை உன் குடும்பத்துல ஒருவேளை நீ சமாதானமற்று வந்திருக்கலாம். உலகம் கொடுக்கிற சமாதானத்தை அல்ல, மெய்யான சமாதானத்தை ஆண்டவர் உனக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ரிபாலா தியாலபா ஷிபா ரபலா துரபலபா ரிபலப ரபலபா. ஹalleluya. இரண்டாவது உயிர்த்தெழுந்த இயேசு பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த பரிசுத்த ஆவியானவர் உன்னை சகல சத்தியத்துக்குள்ளே நடத்துவார். ஓ நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் பாவத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். பரிசுத்த ஆவியானவர் வருகிறது உனக்கு புரோஜனமாயிருக்கும். ஹalleluya. பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளாம எத்தனை பேர் இருக்கிறீங்களோ, ஆவியானவரே என்னை நிரப்புங்க. ஆவியானவரே என் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்யுங்க. என் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்யுங்க. அநேகர் மொண்டெடுக்கிற அபிஷேக தைலத்தினால் என்னை நிரப்புங்க. கேளுங்க, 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 கேளுங்க. ஆவியானவரை நிரப்பட்டும். ஆவியானவரே என்னை நிரப்புங்க. என் பாத்திரம் நிரம்பி வழியட்டும். என் பாத்திரம் நிரம்பி வழியட்டும். ரிபாலா தியாலபா சிவரபாலா தியாலபா ரிபாலபா ரபலபா. கேளுங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்பட்டும். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்பட்டும். பரிசுத்த ஆவியானவர் நிரப்பட்டும். ரிபாலா தியாலபா சிவரபாலா தியாலபா ரியா கபலபா ரபலபா ரபலபா. கண்ண மூடி, கண்ண மூடி. ஆண்டவரே, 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 சமாதானம் அற்றிருக்கிற என் குடும்பத்திலே ஒரு தெய்வீக சமாதானத்தை தருவீராக. ஒரு தெய்வீக சமாதானம் இறங்குவதாக. தூரபாலா தியாலபா சிவரபலா தியாலபா ரியா கபலபா துரபலபா ரிபலப ரபலப ரபலபா.
ஹalleluya, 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 ஹalleluya. வாய்களை திறந்து, வாய்களை திறந்து, வாய்களை திறந்து, வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ரிபாலா கபலா துரபலபா ரியாலபா ரியா துரபலபா ரிபலபா. உயிரோடு எழுந்த இயேசு வாழ்க்கையிலே சமாதானத்தை கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். மூன்றாவது, உலகத்தின் முடிவு பரியந்த நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உலகத்தின் முடிவு பரியந்த நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒருவேளை நான் அனாதையா இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லையே, எனக்கு யாருமே இல்லை என்று சொல்லி, ஒருவேளை இந்த கால வேளையில தேவ சமூகத்துல நான் ஒரு அனாதை, எனக்கு யாருமே இல்லை என்று சொல்லி எத்தனை பேர் கண்ணீரோடு கூட இருக்கிறீங்க. எனக்கு அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, அவங்களும் இந்த உலகத்தை விட்டு கடந்து போய் விட்டார்கள், எனக்கு யாருமே இல்லை என்று சொல்லி எத்தனை பேர் இந்த கால வேளையிலே கண்ணீரோடு இருக்கிறீங்க. இயேசு இந்த கால வேளையில உங்களை பார்த்து சொல்றாரு, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எல்லாம் கண்ணை மூடி, கண்ணை மூடி, கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க. ஹalleluya. ரிபாலாதி ஆகலாதி ஆனமா ரிபாலா துரபலபா ரிபாலப ரபலப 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 ரப. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. உம்மை நன்றியோடு, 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 நன்றியோடு. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்ட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் நம்மோடு பேசின கர்த்தருடைய வார்த்தைக்காக நம்ம எல்லாம் கரங்களை தட்டி நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நாம் யாவரும் உட்காருவோம். இந்த வேளையிலே கூட நாம் ஆலயத்துக்கு